அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, நாளைக்கு பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நாளாக இருக்குது. உங்கள் வீட்டில் மணி பிளான்ட்டு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை குறிப்பிட்ட முறையில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக வரப்போகிற இந்த 2025ஆம் ஆண்டு நீங்கள் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகம். அது என்ன விவரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ஆனால் அதிகப்படியான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இவை தவிர இப்போது நமக்கு 2025 தைப்பூசம் வருது இல்லையா? முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதம் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது ஒரு சில சந்தேகங்கள் வந்து நமக்கு வரும். எது எதெல்லாம் கடைபிடிக்கணும், என்ன ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ன்ட்டு. இப்போ அதெல்லாம் தீர்க்கும் வகையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் வந்து கிடச்சிரும். எந்த குழப்பங்களும் இல்லாமல் தெளிவாக வந்துட்டு நீங்கள் வழிபாடு செய்ய முடியும். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இந்த பதிவானது எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு டிசம்பர் மாதத்தின் 26ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 11ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கும் குபேரருக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் பணம் சேர்வதற்கும் நகை சேர்வதற்கும் இந்த வியாழக்கிழமை நாளில் நம்ம வழிபாடு செய்யறது, பரிகாரங்கள் செய்வது, இதெல்லாம் அதிகப்படியான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளை மேலும் கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானது வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த ஏகாதசி திதியானது வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இதை வந்து நாம் குபேர ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். ஏகாதசி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. திருப்பதி ஏழுமலையானே குபேரரிடமிருந்து தான் கடன் வாங்கி தன்னுடைய கல்யாணத்தை நடத்தினாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையெல்லாம் வந்து சொல்லுவாங்க. குபேரரையும் பெருமாளையும் ரிலேட் பண்ணும் விதமாக இது வியாழக்கிழமை வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் மார்கழியில் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசி திதியை சபல ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌஷ கிருஷ்ண ஏகாதசி அப்படிங்கிற பெயரும் உண்டு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி வந்து வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவோம். அது வந்து நம்மளுக்கு இன்னும் டைம் இருக்குது, அப்போ அது குறித்து பார்க்கலாம். இப்போ இந்த சபலா ஏகாதசியில் ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம பரிகாரம் செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்ம வீட்டில் வறுமை நிலை அப்படிங்கிறது துளி அளவும் இருக்காது, பண கஷ்டம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கூட இருக்காது. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த நாளை சிறப்பு சேர்க்கும் விதமாக நமக்கு 11 11 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படி இங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இது மார்கழி மாதத்தின் 11ஆம் தேதி. அடுத்து பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி அப்படிங்கிறதும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 11வது திதி தான். அப்போ இங்கே 11 11 அப்படிங்கிற சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏகாதசி திதிக்குரிய எண்ணே அந்த நாள்லேயும் வந்திருக்கிறது கூடுதல் விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போது இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம், இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தலாம். இது வந்து பூஜை அறையில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது கட்டாயம் தீபம் ஏற்றி வச்சு பெருமாளை மனதுக்குள்ளாரையே நினச்சி வழிபாடு செஞ்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஒருவேளை நாங்கள் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீட்டில் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லை உங்களுக்கு மனசு வந்து ஒப்பலை அப்படிங்கும்போது, இப்போ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது விடுமுறை டைமாக தானே இருக்குது, அவங்க வீட்டில் தானே இருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே அவங்களே இந்த பரிகாரத்தை சூப்பராக வந்து செஞ்சு முடிச்சிருவாங்க. சரி, செய்வதற்கான பெஸ்ட்டான டைமிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் நீங்கள் குருஹோரையில் செய்வது சிறப்பு. அதாவது காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் நீங்கள் செய்கிறது விசேஷம். ஒருவேளை இந்த 3 நேரத்தை தவற விட்டுட்டிங்கன்னா நாளைக்கு வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குபேரருக்கு உரிய நேரமான 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் இதை செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. புதுசோ பழசோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு நல்லா வந்து அதை தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. சுற்றிலையும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் போடுங்க. புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த பேக்கெட்லேருந்து கல்லுப்பு எடுக்கிறது விசேஷம். ஏன்னா சமையலறையில் நம்ம பல்வேறு விதமான சமையலுக்கு அந்த உப்பை வந்து யூஸ் பண்ணியிருப்போம். அதனால் புதுசாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்க அப்படின்னா போதும். அடுத்தது இந்த கல்லுப்பு மறையும் அளவிற்கு, அதாவது இந்த கல்லுப்பே தெரியாத அளவுக்கு மேலே வந்து ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை வந்து நீங்கள் போட்டுருங்க. நல்லா வந்து அந்த மஞ்சள் தூளானது கல்லுப்பை வந்து மறைச்சிரும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிடுங்க. ஏன்னா வியாழக்கிழமைங்கிறது குபேரர் மற்றும் குரு பகவானுக்கு உரிய ஒரு நாளாக இருக்குது. அவங்களுக்கு பிரியமான இந்த மஞ்சத்தூளை நம்ம பயன்படுத்தும் போது மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும். கூடவே குரு பகவானுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த 2 ஏலக்காயும் விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல நிலையில் இருக்கிறதா நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். அடுத்தது இப்போ உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பிச்சு நீங்கள் ஒரு 2-3 இலையாவது இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏகாதசி நாளில் துளசி இலைகள் வந்து பறிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
உங்களுக்கு வெளியில் கடைகளில் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் இந்த இலைகளை வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். ஏன்னா பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாளில் துளசி இலைக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, பரிகாரம் செய்கிறது, இதெல்லாம் நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் வீட்டில் இருந்தால் நீங்கள் கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் பறிச்சுக்கோங்க. இல்லைன்னா கடையில் வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. அடுத்ததாக இதுக்கு மேலே ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து வச்சுருங்க. இந்த 5 ரூபாய்ங்கிறது குபேரருக்குரிய நாணயம், மேலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாணயம் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு முறை வந்துட்டு நான் சொல்கிறேன், அப்படியே நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மண்ணகல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுட்டு அந்த கல்லுப்பு தெரியாத அளவுக்கு மேலே மஞ்சத்தூள் போட்டு பூசி விட்டுறணும். அதுக்கு மேலே 2 ஏலக்காய், 2 துளசி இலை, ஒரு 5 ரூபாய் நாணயம், அவ்வளோதான். இதெல்லாமே நம்ம ஒன்று சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா போதும். இப்போ உங்களுடைய 2 உள்ளங்கையிலையும் இதை வச்சுட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மகாவிஷ்ணுவிற்குரிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். இல்லைன்னா ஒரு 27 முறை அந்த மாதிரி ஒரு கணக்கு எடுத்து சொல்லுங்கள். இல்லைன்னா 11 முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு இது நீங்கள் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் படம் அல்லது பெருமாளுடைய படம் எது இருந்தாலும் சரி, அந்த படத்தின் முன்பு நீங்கள் வந்து வச்சுருங்க. பூஜை அறைக்கு உங்களால் போக முடியாது அப்படிங்கும்போது கணவர் அல்லது குழந்தைங்க கிட்ட சொல்லி சாமி படத்தை முன்னாடி வந்து இதை வைக்க சொல்லிடுங்க. மனதார வந்து வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நல்ல வருமானம் பெருகணும், பண கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். எத்தனை நாள் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த வியாழக்கிழமை வச்சிங்க அப்படிங்கும்போது அடுத்த வாரம் புதன்கிழமை வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை நீங்கள் இதில் இருக்கிற 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. மற்ற இந்த பொருட்களை ஓடுகின்ற நீர்நிலைகள் பக்கத்தில் இருந்துச்சு அப்படிங்கும்போது தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் விட்டுருங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய மரம் செடி கொடி அடியில் வந்துட்டு நீங்கள் இதைய போட்டு விட்டுருங்க. மார்கழி மாதம்ங்கிறதே பெருமாளுக்குரிய மாதம் தான். அதில் வரக்கூடிய ஏகாதசி திதிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் 11ஆம் தேதியிலேயே வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. யாருமே வந்துட்டு இந்த நாளை தவற விடாதீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.